இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, அதாவது கிரெடிட் கார்டு, பர்சனல் லோனு, மற்ற இதெல்லாம் லோன் வாங்கினவங்களுக்கு ரெக்கவரி ஏஜென்ட்டால பிரச்சனை வந்துச்சுன்னா, அவங்க அடாவடித்தனம் அதிகமானாக்கா காவல் நிலையம் போகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா, எந்தெந்த சூழ்நிலையில நம்ம காவல் நிலையம் போயிட்டு இந்த ரெக்கவரி ஏஜென்ட் மேலே அல்லது கலெக்ஷன் ஏஜென்ட் மேலே புகார் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவோட முக்கியமான இன்னைக்கு சொல்ல போகிற விஷயம். அதுக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் வந்து பார்க்குறவங்க இந்த ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் இருக்கும். நீங்கள் இது முழு வீடியோ பார்க்கணுன்னாக்கா இந்த யூடியூபோட டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க்ல கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க முடியும் கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த சூழ்நிலையில் வந்து ரெக்கவரி ஏஜென்ட் கலெக்ஷன் ஏஜென்ட் மேலே இந்த காவல் நிலையத்தில் புகார் பண்ணலாம் அப்படின்றது. ஏன்னா இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது காவலர்கள் தான். போலீஸ் தான் வந்து உங்கள் பிரச்சனையை ஒன்று தீர்க்க முடியும். ஏன்னா ஒரு கலெக்டரோ ஒரு முக்கியமான அதிகாரியோ உடனே உடனே நீங்கள் பார்த்துட முடியாது. வீட்டில் இருந்தபடியே ஒரு 100க்கு ஃபோன் பண்ணி போனீங்கன்னா அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டு வாசலில் கண்டிப்பாக காவல்துறையினர் தமிழ்நாட்டில் எந்த மூலையில தான் வந்து நிற்பாங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையில் ரெக்கவரி ஏஜென்ட் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படியான சூழ்நிலையில் அவங்கள வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அனுபவம் இல்லாத இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுங்க, இந்த தேர்ட் பார்ட்டி கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க தான் அதை வச்சிருப்பாங்க. அடிமாட்ட அளவுக்கு வேலை செய்கிறவங்க, எங்கே வேணாலும் வந்து பைக் எடுத்து பைக் இருந்தால் வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு தான். இப்போ கவர்ச்சிகரமான விளம்பரம்லாம் பார்ப்பீங்க, பைக்கோட வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிராம சைடெலாம் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வேலை தான். பைக் எடுத்துகிட்டு போயிட வேண்டியது, போயிட்டு நின்றுட்டு பணத்தை வாங்கிட்டு தான் வரணும் அப்படி உட்கார வேண்டியது. இப்போ 10 டார்கெட் முடிச்சா போதும் இந்த மாதம் சம்பளம் வந்துடும் சொல்கிறதையும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அது எந்த சூழ்நிலையில கூட பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த நேரத்தில் வந்துட்டு உங்கள் வீட்டு வாசல் விட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்ற சூழ்நிலை வரும்போது வேற வழி இல்லாத சூழ்நிலை நீங்கள் காவல் நிலையம் போகலாம். வீட்டு வாசலில் உட்காந்துட்டு பணம் கொடுத்தா தான் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்துற சூழ்நிலையில் நீங்கள் காவல் நிலையம் போகலாம். காவல் நிலையத்தை வந்து 2 வகையாக போகலாம். ஒன்று நீங்கள் வந்து 100க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கலாம். இன்னொன்று வந்து நீங்களே காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகாரை கொடுத்துட்டு இந்த மாதிரி நபர் வீட்டு வாசலில் உட்காந்து பிரச்சனை பண்ணான்னு சொன்னால் அவங்க கூப்பிட்டு விசாரிச்சு அவங்களே விசாரிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, நீ கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி அனுப்பிச்சு விடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் பெற்றவரோட ஆஃபீஸுக்கு போய் பிரச்சனை பண்ணா, ஏன்னா சார் இதுக்கெல்லாமா சார் புகார் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமாக கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்தில் வந்து ஒரு அந்நிய மனிதர் வந்து நுழையிறாருன்னா ஒரு இன்ட்ரூடர்னு பேர். அந்த இன்ட்ரூடர் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாருன்னா வெளித்தர உள்ளேருந்து ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருக்காரு, அதிகாரம் இல்லாதவர். நீங்கள் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்கள் கம்பெனியில் வேலை செய்யாத ஒரு நபர் உங்களை தேடி வரார், அது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்காக கம்பெனிக்கு வராரு பார்த்தாக்க அவர் ஒரு இன்ட்ரூடரு, அவர் ஒரு ட்ரெஸ்பாஸ் பண்ணுறாரு. அதனால வந்து இல்லீகல் ட்ரெஸ்பாஸ், அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குற்றவியல் சட்டத்தில் வந்து தண்டனை இருக்குது. அதனால அதுக்கும் நீங்கள் காவல் நிலையத்துக்கு புகார் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறது 2 வகையாக இருக்குது. ஒன்று அன்டைமில் ஃபோன் பண்ணி பேசுறது, இன்னொன்று ஃபோனில் தகாத வார்த்தை பேசுறது. இது ரெண்டும் இருக்குது. பெண்கள்கிட்ட பெண்களை தகாத வார்த்தை பேசுகிறாங்க இருப்பாங்க. அதே போல் ஆண்கள்கிட்ட பெண்களை பேசுகிறதும் இருக்குது. இப்படி பார்த்தா தகாத வார்த்தைகளை வந்து ஃபோனில் பேசுறது, ஃபோனில் பேசிட்டு ஒரு வார்த்தைக்கு மேலே தடித்து வாக்கை தடுத்து போச்சுன்னா பேச அதிகமான வார்த்தைகளை பேசுறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசும்போது நீங்கள் வந்து காவல் நிலையத்துக்கோ இல்லை வந்து ஒரு சைபர் கிரைம்லேயோ வந்து புகார் கொடுக்கலாம். சைபர் கிரைமில் வந்து காவல் நிலையத்துக்கு நீங்கள் புகார் எப்படி வேணால் கொடுக்கலாம். புகாரோட வீரியத்தையும் புகாரத்தோட காரணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கிரைமோட கிராவிட்டி ஆஃப் கிரைம்னா சொல்லுவாங்க, அந்த அக்ராவேட் ஃபார்ம் ஆஃப் கிரைம்னு சொல்லுவாங்க. அதாவது சட்டத்தில் மிக தீங்கு நிலை, சட்டத்தோட மிக தீங்கு நிலை.
ஒரு குற்றம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒருத்தனை ஒரு திட்டுறது ஒரு குற்றம் தான் சட்டப்படி. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொருளை எடுத்து அவனை போட்டுறதும் ஒன்று தான். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இது வேற அது வேற. இது வந்து போட்ட பொருள் எடுத்து போடுறதுங்கிறத உடனே பிடிச்சிடுறது, திட்டுறதுங்கிறத வந்து விட்டு பிடிக்கிறது. ஸோ சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துக்கும் இதுக்கு வந்து ஒரு 500 ரூபா ஃபைன் போடலாம், அதுக்கு வந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ அதனால குற்றத்தோட தீவிரம் தான் முக்கியம். அப்படிப்பட்ட தீவிரத்தை பார்க்கும்போது இந்த வந்து செல்போனில் பேசுறது இன்றைக்கி ஒரு பெரிய ஆபாசமாக கருதப்படுது. ஏன்னா செல்போனில் பேசுறது வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அதை திருப்பி எடுக்க முடியாது. அதை வந்து நெட்டில் விட்டாலோ இல்லை வேறு ஏதாவது எங்கேயாவது இணையதளத்துலையோ இல்லை வேறு ஏதாவது தளத்துலையோ விட்டுட்டோம்னா அது ஒரு எந்த ஒரு பிரிவினரை பாதிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால் அதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி விஷயங்களும் வந்து ரொம்ப விஷயம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா பட்டியலின மக்களை பற்றி இழிவாக பேசுறது, அதே போல் வன்கொடுமை அது அதிகரிக்கிறது. அப்புறம் வந்து இந்த இப்போல்லாம் பெருகி வர்ற இந்த ஆணவ கொலைகளை, இந்த ஆணவ படுகொலைகள், ஸோ இது சம்மந்தமான விஷயங்கள், ஸோ இதெல்லாம் வந்து நெட்டில் வேகமாக பரவுற காரணத்தினால இப்போல்லாம் செல்போன் போச்சுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த காவல் அதிகாரிகள். அது யார் பேசுறது அவங்க தானே, அந்த குரலை வந்து அனலைஸ் பண்ணால் இவர் தான் கண்டுபிடிக்க முடியுமா, இது இவருக்கு தான் பேசுவாரா அப்படின்னு 4 பேர் ஃபர்ஸ்ட்லாம் ஒரு குரல் ஒருத்தரோட இல்லைன்றது சொல்லிட்டு போயிடலாம். இப்போ அப்படி இல்லை, அந்த குரலுக்கு சொந்தமானவங்க 4 பேரை கூப்பிட்டு கேட்குறாங்க காவல்துறை அதிகாரி. இப்போ சமீபத்தில் வழக்கத்தில் பார்த்தேன், இந்த மாதிரி பேசுறது யாருக்கு அப்படிமா, இதே வீட்டுக்காரர் தாங்கன்னு சொல்லுது அந்த லேடி. இது யாருமா பேசுகிறான்னு கேட்டால் இது எங்கள் அப்பா தான் சொல்லுது பொண்ணு, பையனான்னு சொல்கிறான் இது எங்கள் அப்பா குரல் தான். ஒரு 4 பேர் வந்து இது அவர் குரல் தான் சொல்லிட்டு எழுதி கொடுத்தா முடிஞ்சது, இது ஒரு குரல் தான் சொல்லிட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கலாம். அப்படிப்பட்ட சட்டமும் இப்போ அடிப்படையில் வந்துருக்கு. அதனால செல்போனில் பேசுகிற பேச்செல்லாம் கொஞ்சம் ரொம்ப அதை வந்து ஜாகிரதையாக வந்து பேசணும்னு நான் சொல்லிக்கிறேன். அதே போல் வீட்டின் மைனர் பிள்ளைகள் முன்பு அசிங்கமாக பேசுதல். இப்போ இதெல்லாம் வந்து நெட்டில் தேடி கண்டுபிடிச்சி சொல்லலை, அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி கேஸ் எத்தனை பேர்கிட்ட பயிலாக இருக்குது அப்படின்னு. இப்போ மைனர் பிள்ளைகள் வீட்டில் இருக்கும்போது அவர்கிட்ட எதிரில் வந்து தகாத வார்த்தைகளை பேசுறது வந்து போக்சோ சட்டத்திலேயே வந்து கைது பண்ணலாம். போக்சோன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? குழந்தைகளுக்கு எதிரான ஆபாசம் பேசுறது, ஆபாசமாக நடந்துக்கிறது, ஆபாச செய்கை கூட, ஆபாசமாக அவங்கள சித்தரிக்கிறது கூட, ஆபாசமாக அவங்ககிட்ட பேசுறது. ஸோ இது ஆபாசமாக அவங்ககிட்ட பேசுறதுக்கு சமமான விஷயம் மைனர் குழந்தைகளுக்கு முன்னாடி, அது ஆணோ பெண்ணோ சிறார்கள் சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு போக்சோ வந்து prevention of child against sexual offences 2012 இந்த சட்டத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய கண்டிக்கக்கூடிய குற்றம், தண்டனைக்குரிய குற்றம். ஒரு 5 வருடத்துலேருந்து 8 வருடம் வரைக்கும் இந்த மாதிரி பேசுனதுக்கே வந்து தண்டனை கொடுத்துடலாம் எது போக்சோ சட்டத்தில். அப்புறம் வீட்டு ஓனரிடம் வத்தி வைப்பது, இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் கொடுத்தவர் வந்து டியூ கட்டல அவர் காலி பண்ணு சொல்லி வந்து வத்தி வைக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறது. இப்போ இந்த மேற்கொண்ட காரணங்களெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. நான் 1 2ன்னு வரிசைப்படுத்தி சொல்லலை, நான் ஏதோ வந்து எனக்கு என்னென்ன தோணுச்சோ அது மட்டும் சொல்கிறேன். இப்போ நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணுறது, வீட்டு ஓனர்கிட்ட வத்தி வைக்கிறது. இப்போ வீட்டு ஓனரும் நல்லா தான் நினச்சிட்டு இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு உங்கள் வீட்டில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, வாடகை கொடுக்கணும் ஏமாற்றிட்டு ஓடிடுவார் அப்படின்றது. நைட் ஒரு நைட்டாக பாம்பன் எடுத்து ஓடி போயிடுவார், உங்களுக்கு சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவார்னு ஒருத்த வத்தி வச்சிருக்கான். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் என்றால் தன்னால் என்னென்ன திருவிளையாடல்களை பண்ண முடியுமோ இந்த தமிழ் திருநாட்டில் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் தினசரியே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலதை கேட்டாக்கா கொஞ்சம் சிரிப்பாக கூட வரும், ஒரு சிலது பார்த்தீங்கன்னாக்கா வெறுப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துங்க, இந்த மாதிரி கண்டிஷனில் நிச்சயமாக நம்ம காவல் நிலையம் போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களுக்கு ஃபோன் செஞ்சு மிரட்டுவது, இது ரொம்ப கூத்தாக நடந்துட்டு இருக்குது. ரொம்ப ஒரு இந்த கார்ட்ஸ் ஒன்று இருக்கிற பிரபலமான கார் நிறுவனம், அது அடிக்கடி அவங்க நண்பர்களை ஃபோன் பண்ணுது. ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் உங்கள் ஃப்ரெண்டு வந்து கட்டல சார், நீங்கள் தான் கட்டணும், 2 பேரும் ஒரே கம்பெனி தான் வேலை செய்கிறீங்க, அவர் எங்கேயோ வேலை செய்கிறாரு, நான் எங்கேயோ வேலை செய்கிறேன். இல்லை சார் அவர் உங்கள் கம்பெனியில் தான் வேலை செய்கிறாரா, நான் உங்கள் சேலரி அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு பேசுறது. இது வந்து வேடிக்கையாக இருந்தாலும் கூட கேட்குறவருக்கு வந்து எப்படி இருக்கும், ஒரு வேளை அப்படி பண்ணிடுவாங்களோ, நம்ம சேலரி அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவாங்களோ, நாம எங்கேயும் கடன் வாங்கலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி விட கத்துறது, நீ ஏன் என் நம்பரை கொடுத்தேன், தப்பா உன் நம்பர்லாம் கொடுக்கவே இல்லை, நம்ம கால் அசஸ்ன்னு கொடுத்தேன், அதில் 3 நம்பரும் சேர்ந்து அவன் ஃப்ரெண்டுன்னு போட்டிருந்தேன், அதை அவன் எடுத்துட்டான், கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கவே இல்லை, அவன் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அப்படிதான் சொல்லிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது எங்களுக்கே தெரியல அப்படின்னு. இந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம். ஸோ மேற்கண்ட நிலைகளில் வந்து நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப சிம்பிளாகவும் சாஃப்டாகவும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஆன்லைன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதில் போயிட்டு தெளிவாக தமிழ்லையோ ஆங்கிலத்தில் டைப் பண்ணுங்கள். பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் முக்கியம். அதில் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டில் முக்கியமாக வந்து எந்த இடத்துல நிகழ்ந்ததுன்னு கேட்பாங்க, அந்த இடம் தான் எஸ்ஓசி வரணும். அது அப்புறம் என்ன டேட், என்னைக்கு நடந்த டேட்டு, எந்த மாவட்டம், இதெல்லாம் தெளிவாக கொடுத்துட்டு உங்கள் பேர், உங்கள் இமெயில் ஐடி, உங்களோட நம்பர், ஃபோன் நம்பருக்கு ஒரு நம்பர் வரும், அதை நீங்கள் ஓடிபி போட்டு ஜென்ரேட் பண்ணிங்கன்னா கம்ப்ளைண்ட்டை வந்து சிம்பிளாக ஒரு 500 6 லெட்டர்ஸில் அழகாக வந்து டைப் பண்ணி இந்த மாதிரி இந்த நபர் இந்த மாதிரி திட்டினாரு, இந்த மாதிரி பேசினார், இந்த மாதிரி அவரோட ஸ்க்ரீன்ஷாட்டு என்க்ளோஸ் பண்ணிட்டு அவ்வளோ ரொம்ப சிம்பிளாக கொடுத்தீங்கன்னாக்கா அது விசாரணை கேட்டுக்கொள்ளப்படும். ஒரு ஓடிபி வரும், ரொம்ப சின்னதாக வரும், அதை பார்த்து அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிடும். எதுக்கு இவ்வளோ வரும் சொல்கிறோன்னா நிறைய பேருக்கு அது என்னன்னு தெரியலங்கிறாங்க. நான் இத்தனைக்கும் விரிவாகவே கொடுத்துருக்கேன் போலீஸ் கம்ப்ளைண்ட்னா என்னன்னு, அப்படி இருந்து கூட உங்கள்கிட்ட கேட்குறாங்க. சரி, மேற்கொண்ட அனுப்ப இதில் வந்து நீங்கள் காவல் நிலையம் சென்று கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்படின்னா ஆன்லைன் போலீஸ் கம்ப்ளைண்ட் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, அதை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.